ரெண்டாவது நாள் வேளாங்கண்ணியில் நம்ம வந்து இருக்கோம். அதனால் கடையில் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து சட்டி சாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றோம்.
என்ன மீனா மூஞ்சி இப்படி கருப்படிச்சு கிடக்கேன்னு நினைக்காதீங்க. அடுப்புலயே உட்காந்து வேலை பார்த்துட்டே இருந்தனால அப்படி ஆயிடுச்சு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. கூட்டு வாங்கியாச்சு.
இதுக்கு வீடியோ ஆஃபீஸில் உனக்கு ஆக்காட்டி கொடு. ஆ ஆ ஆ.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ரெண்டாவது நாள் வேளாங்கண்ணியில் நம்ம வந்து இருக்கோம். அதனால் கடையில் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து சட்டி சாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றோம்.
நம்ம வந்து மீன் வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். எப்பயுமே பொதுவா நாங்க நாகப்பட்டினம் தான் போவோம். இந்த தடவை இங்கனக்குள்ளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு முன்னாடியே மீன் வாங்கலான்ட்டு போயிட்டு இருக்கோம். ஃபேமிலியோட எல்லாரும் போறோம். முன்னாடி போயிட்டு இருக்காங்க. இப்பதான் பூசை முடிஞ்சிச்சு, அதனால கூட்டம் வெளியவே வர முடியல. பூசை அப்ப மட்டும் கூட்டம் வந்துருது, மற்ற நேரத்துலாம் கூட்டம் இருக்க மாட்டேங்குது. வந்துட்டோம் மீன் வாங்குற இடத்துக்கு. இங்க கோழி, அப்புறம் நாட்டுக்கோழி, அப்புறம் மீன் இதெல்லாம் இருக்கும் போல இருக்கு. நான் வந்து இத்தனை வருஷம் இன்னைக்கு தான் முத முத வரேன். கல்யாணம் முடிச்சு வருஷம் வருஷம் கோயிலுக்கு வந்துருவோம். போன வருஷம் மட்டும் வர முடியல. அதனால இந்த வருஷம் வந்து எல்லாத்தையும் நின்று பொறுமையா சுத்தி பார்த்துட்டு போலான்ட்டு இருந்தாச்சு. ஓ, இது ஃபுல்லாவே மீன் மார்க்கெட் தான் போல. செருப்பு இல்ல, பிஞ்சு போச்சு. ஐயோ, பார்த்து ஏறி வாங்க மெதுவா.
இதெல்லாம் செஞ்சிருக்கீங்களா? செஞ்சது இல்லையா? நான் பிரியாக்கான்னு ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. ஆனா நான் சாப்பிடல. கோயிலுக்கு பக்கத்துலயும் மீன் மார்க்கெட் நல்லா பெருசாவே இருக்கு. இதெல்லாம் உயிரோட இருக்க மீன்கள்.
நிழல்ல போய் நின்னு போ, அப்பா கூட போ. அது மேல உட்கார வைடா.
ஓடு
அந்த அதுல உட்கார வை.
விவரம் எனக்கு தெரியும், உங்களுக்கு தான் பண்ணுவோம். எங்கேயாச்சும் போனா வந்தோம்னா அவங்க அப்பையனை தூக்க கூடாது. மற்ற நேரத்துல அவங்க அப்பையும் கூடயே ஒட்டிக்கும். இழுச்சா வச்சு நான் தானே கருவாப்பாய. மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டு க்ளீன் பண்றதுக்காக கொடுத்துருக்கோம். க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் எத்தனை கிலோங்க வாங்கினோம்? கூறு கணக்கு. நம்ம ஊர் சைடு தான் கிலோ கணக்கு, இங்கிட்ட எல்லாமே கூறு கணக்கு. ஐநூறுரூவா சொல்லி முந்நூறுரூவாய்க்கு வாங்கினோம்னா அப்போ அவங்களுக்கு அதுல லாபம் இல்லாமையே கொடுத்துருப்பாங்க. ஏன் ஸ்ரீ?
லாபம்.
நம்ம அர்ஜென்ட்டுக்கு எங்கிட்ட போக முடியாது வர முடியாதுன்னு சொல்றவங்க இங்க எனக்குள்ள வாங்கிக்கலாம்.
நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறோம் நம்ம ஊர்ல.
ம் ஆஹ் நம்ம ஊர்லயே நூத்தம்பது ரூபானா இது கடலுக்கு பக்கத்துல இருக்கு.
நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறோம், நூத்தி முப்பது ரூபாய்க்கு. நூத்தி
ஆஹ் என்னங்க அறுத்து அறுத்து போடுறாங்க, அப்படித்தான் பண்ணுவாங்களா? முடிச்சிட்டாங்க டக்குன்னு அம்புட்டு மீனையும். திண்டுக்கல்ல இருந்து மீன் அறுக்குறாங்களே, நம்ம இதை போட்டோம்னு வச்சுக்க திண்டுக்கலுக்குள்ள யாரும் நம்மளுக்கு மீன் கிளீன் பண்ணி தர மாட்டாங்க. டக்குன்னு முடிச்சுட்டாங்க. அஞ்சு நிமிஷம் கூட ஆகல வந்து முடிச்சிட்டாங்க. டக்கு டக்குன்னு முடிச்சு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சுச்சு. டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சுன்றேன். ஆஹ்
பெரிய கல்யாணத்துக்கு பெரிய
ஆமா வீடியோ தான்.
எல்லாமே எல்லாமே.
நம்ம வந்து மீன் மார்க்கெட் போயிட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அவங்க வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த அங்கே சமைக்கிறாங்க. நான் வந்து தம்பியை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். கருவாவும் தம்பியும் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மீனெல்லாம் சமைச்சதுக்கு அப்புறமா வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் சமைச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து குளிச்சு சாப்பிட்டு குளிச்சுட்டு அப்புறம் கடற்கரை போயிட்டு அப்புறம் கடை வீதியெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு எதுவும் வாங்க வேண்டியதுன்னா வாங்கிட்டு அப்புறம் தேங்காய் மிட்டாய் எண்ணெய் இதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு நைட் வந்து கிளம்பிடுவோம். என்னங்க என்னங்க சொன்னதே காலை வாங்கலாங்கிறார். சரி, அதுக்கடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணுறோம் விலாகை. எங்கள் வீட்டுக்காரர் போ, உனக்கு வேலை வந்துருச்சு எப்படியாச்சு போ.
திருப்பலி நண்பகல் வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பன்னெண்டே கால் மணிக்கு கீழ்கோவிலிலே தமிழில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறது.
மீன் வந்து பொரிச்சிட்டாங்க.
திருப்பலி காணாதவர்கள் விரைந்து கீழ்கோவிலுக்கு செல்லுங்கள். அதை விட்டால் மூன்று மணிக்கு திருப்பலி இருக்கின்றது. அந்த திருப்பலியில் நீங்கள் பங்கேற்கலாம்.
மீன் குழம்பு வச்சாச்சா? பொரிச்சாச்சு. கறி குழம்பு எல்லாமே வச்சுட்டாங்க.
அந்த மூன்று மணி திருப்பலியானது பேராலய கீழ்கோவிலில் தான் ஒப்புக் கொடுக்கப்படும். அதன் பிறகு மாலை ஐந்து மணிக்கு திருப்பலி இருக்கின்றது, தமிழ் திருப்பலி.
சாப்பிட்றதுக்கு அடுத்த வேலை எனக்கு.
அது பேராலய மேல் கோவிலிலே ஒப்புக் கொடுக்க.
என்ன மீனா மூஞ்சி இப்படி கருப்படிச்சு கிடக்கேன்னு நினைக்காதீங்க. அடுப்புலயே உட்காந்து வேலை பார்த்துட்டே இருந்தனால அப்படி ஆயிடுச்சு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. இல்ல நான் வீடியோக்கோசரம் தான் வந்து எடுக்கிறேன். நான் சமையல் கட்டு சைடே வரல, இந்த சைடே வரல. நல்ல தண்ணியில போய் குளிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். ஒரு வடை பத்து ரூபாயா? திண்டல கூட இவ்வளவு ரேட் இல்லை.
திண்டலே பத்து ரூபா தான் வரும்.
நிஜமாவா?
ஆ ஏ
இனிப்புண்டு உனக்கு பத்து ரூபாயா? தாடியம்புல எவ்வளோ வாங்கிட்டு வருவேன்?
சின்னதாக இருந்தால் கம்மியாக இருக்கும், பெருசாக இருந்தால் பெருசாக தான் இருக்கும்.
போய் நல்ல தண்ணியில குளிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். இனிப்புண்டை கொண்டாயா கொஞ்சமே? இனிப்புண்டு ஒன்று வடை ஒன்று வாங்கி தின்னுட்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு கிளம்பிடுவோம் ஊருக்கு. இப்போ நம்ம வந்து திருப்பி சாமி கும்பிட்டு போலான்னு இரு. இப்போ நம்ம வந்து திருப்பி சாமி கும்பிட்டு பூட்டு வாங்கி மாட்டிட்டு நம்ம வந்து போக போகிறோம். ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் வரும்போது ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்னு. நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். போயிட்டு சாமியை கும்பிட்டு தேங்காய் மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட எல்லாருமே கிளம்பியாச்சு. எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. பூட்டு வாங்கியாச்சு.
இதுக்குள்ள வீடியோ ஆஃபீஸு.
இப்போ நம்ம வந்து தீர்த்தம் வாங்கி சாப்பிட்டு போயிடுவோம்.
உனக்கு ஆக்காட்டி கொடு. ஆ ஆ ஆ.
இப்ப கருவா வந்து தீர்த்தம் குடிக்கிறதுக்காக போயிருக்காரு.
வேற யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆ நம்ம ஊர்க்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க, அதனால எல்லாம் சாமி கும்பிட்டு இன்னொரு தடவை சாமி கும்பிட்டு போலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமா குழந்தை வந்து இல்லாம இருந்தது. இல்லாம இல்லை, நாங்க வேணாம் இப்போதைக்கு வேணாம்னு சொல்லி தள்ளி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம பேபி வேணும்னு நினைக்கிறப்ப இல்லாம இருந்தது. அப்போதைக்கு நாங்க வந்து என்ன பண்ணிட்டோம்னா, இங்க வந்து வேண்டுதல் வச்சுட்டு ஆஹ் நாங்க வந்து இந்தா அங்க ஒரு மரம் இருக்குல்ல, ஹாய் ஓ அப்படிங்களா, thanks.
மீனா, waiting, இங்கே வச்சு பண்ணிட்டு வா, உனக்காக தான் வெயிட்டிங்.
ஆ அந்த ஆ இந்த அந்த மரத்துல நம்ம வந்து வேண்டுதல் வச்சு கட்டி விட்டோம். அதுக்கப்புறம் தான் யோசிச்சு நூத்தி இருபது ரூபா தர மாட்டீங்களா? ஒரு பதினஞ்சு கிலோ வாங்குறோம்.
சாம்பிள்லாம் பார்த்தாச்சு. ஒரு கடையில் நல்லா சாப்பிட்டு
நம்மளோட வீடியோ பாக்குற அன்னை வந்து நாங்க அவங்கள்ட்ட வாங்கல, ஆனா நான் பார்க்கவே இல்லை. இவங்கள பார்த்து நிறைய அல்வா கொடுத்து விட்டாரு. இப்ப நம்ம வந்து அந்த அண்ணன் கடையில தான் நம்ம போய் வாங்க போறோம். இப்ப வந்து பார்த்தோம் நானூறு ரூபாய் அந்த அல்வா நல்லாவே இல்லை. அதனால அந்த அண்ணன்ட்ட எவ்வளோன்னு தெரியல, ஆனா ஃப்ரீயா கொடுத்தாரு. உண்மையிலே டேஸ்டா இருந்துச்சு.
இல்லை, டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனாலே அங்கே
அதனால யாரையும் அல்வா வாங்காதீங்க, நம்ம அண்ணன் கடையிலே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு.
பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சுச்சு. தேங்காய் மிட்டாய், அல்வா இதெல்லாம்.
தேங்காய் மிட்டாயெல்லாம் வாங்கியாச்சு. எல்லாருமே நம்ம வீடியோ பாக்குறவங்க போல எது கிடைச்சாலும் ஆஹ் அரை அரை கிலோவா வாங்கினோம், நாலு கிலோ.
அதனால அங்கங்கே அரை அரை கிலோ வாங்கி வாங்கியிருக்கோம். ஆனால் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வரும்ல, அது மாதிரி தான்.
ஆஹ்
ஆனால் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
அப்புறம் அல்வாவும் வாங்கிட்டு இப்ப நம்ம வந்து பவர் பேங்க் வந்து சார்ஜ் போட கொடுத்துருக்கோம். அதனால வாங்க போயிட்டு இருக்கோம். பீச்ல வந்து ஈவினிங் வந்து நேத்து நைட்டே வந்து நடந்து போகலாம் அப்படின்னு சொன்னாரு. தம்பி வந்து வரமாட்டேன்ட்டான். எனக்கும் வரதுக்கு விருப்பம் இல்லைல்லங்க, நீங்களே போய் நடந்துட்டு வாங்க அப்படின்னு. அதனால அவரோட ஆசையை இன்னைக்கு நம்ம வந்து நிறைவேற்றியாச்சு. பீச்ல நம்ம வந்து செருப்பை கழட்டிட்டு வெறுங்கால்ல நடந்து போனோம், நல்லா இருந்தது. தம்பி வந்து வரமாட்டேன்ட்டான். அதனால தான் இந்த பாப்பாங்க விளையாடுறாங்கல்ல அந்த மாதிரி தம்பி மண்ணுல வந்து கோயில் கட்டி விளையாண்டான். அதுக்கப்புறம் ஒரு பேல்பூரி, ஒரு உருளைக்கிழங்கு ரோல் அது வாங்கி சாப்பிட்டு, நேற்று நம்ம வீடியோ எடுத்த அக்கா கடையிலே வாங்கி சாப்பிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. நான் அந்த கடல்ல இருக்க கப்பல்லாம் எண்ணுனேன், மொத்தம் இருபத்தி ஒன்பது கப்பல் இருக்கு கடலுக்குள்ள. வீடு இருக்க மாதிரியே இருக்கு, அங்கங்க அங்கங்க வீடு இருக்க மாதிரியே இருக்கு. அவ்வளவுதான், கிளம்பிடுவோம். நான் அடுத்த வருஷம் தான் வேளாங்கண்ணிக்கு.
இப்போ நாங்கள் வந்து வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்டில் வந்து இருக்கோம். எல்லாரும் ஊருக்கு கிளம்புறதுக்காக பஸ் ஏறிட்டோம். என்னங்க, ஃபஸ்ட்டு திருச்சி பஸ்ஸில் ஏறி திருச்சியிலேருந்து திண்டல் பஸ் ஏறுங்கன்னு சொன்னாங்க. அதனால எல்லாரும் இடத்த பிடிச்சி ஓடி இடத்த பிடிச்சா திண்டல் பஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் திருப்பி தூக்கிட்டு வந்து திண்டல் பஸ்ஸில் உட்காந்துருக்கோம்.
நாங்க இங்க உட்காந்துருக்கோம். அவங்க எல்லாம் இங்க உட்காந்துருக்காங்க. என் மையன் அங்க உட்காந்துருக்கான்.
இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு ஆயிடுச்சு. தாடிக்கும்புலேருந்து இறங்கி நடந்தே தான் வந்தோம். பாதி தூரம் நடந்து வந்தோம். அதுக்கப்புறம் குழந்தை மாத்த வீட்டுக்கார் மாமா வந்து ஏற்றிட்டு வந்தார். சாவி வந்து பூட்டிட்டு எங்கள் மாமியார் வீட்டில் வந்து இருக்குது. அதை எடுக்கிறதுக்காக கருவா வந்து போயிருக்காரு. தம்பி லக்கேஜ் எல்லாமே வெளியே தான் வச்சுருக்கோம். இந்த விலாகோட இன்ட்ரோ நம்ம வந்து எடுத்திருக்க மாட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.